Welcome to Sri Atrocity channel. ஸ்கூலில் வந்து மாணவரை பார்த்து ஆசிரியர் கேட்குறாரு, சந்திரன் முக்கியமா சூரியன் முக்கியமான்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த மாணவன் பதில் சொல்கிறான்னா, சந்திரன் தான் முக்கியம் அப்படின்னு. அதுக்கு வந்து ஆசிரியர் கேட்குறாரு, ஏன்பா சந்திரன் முக்கியன்ற, சூரியன் முக்கியம் இல்லையான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த மாணவன் சொன்னான்னா, சூரியன் வந்து வெளிச்சத்தில் தான் வெளிச்சம் தருது, ஆனால் சந்திரன் வந்து வெளிச்சம் இல்லாத சமயத்திலேயே வெளிச்சம் தருது. அதனால் வெளிச்சம் இல்லாத சமயத்தில் வெளிச்சம் தருதுனால சந்திரன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனோட முக்கியம் சார் அப்படின்னா. அப்புறம் வந்து ஸ்கூலில் வந்து ஆசிரியர் மாணவரை பார்த்து கேட்குறாரு, ஏன்டா அன்றைக்கி ஸ்கூலுக்கு லேட்டாக வந்த அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் சொன்னான்னா, ஸ்கூலுக்கு வெளியில் நீங்கள் வச்சுருக்க போர்டு தான் சார் காரணம் அப்படின்னு. என்ன சொல்ல வர நீ அப்படின்னா, ஆமாம் சார், நீங்கள் தான் ஸ்கூலுக்கு வெளியில் இது பள்ளி பகுதி மெதுவாக செல்லவும்னு போட்டிருந்தது, அதனால் நான் மெதுவாக வந்தேன், அதனால தான் லேட் ஆகிடுது அப்படின்னா. அப்புறம் வந்து ஆங்கிலத்திலேயே மிகப்பெரிய வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவர்களை கேட்குறாரு. அதுக்கு மாணவர் சொல்கிறான், ஸ்மைல்ஸ் அப்படின்னு. எப்படி இதுதான் ஆங்கிலத்தில் ரொம்ப சின்ன வார்த்தையாக இருக்குது, இது எப்படி பெரிய வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் ஒன்றா பாருங்கள் சார், ரெண்டு எஸ்ஸுக்கு நடுவில் ஒரு மைல் MILE அப்படின்னு இருக்குது. ஸோ ஒரு மைல் தூரம் இருக்குல்ல, அப்போ அதுதானே பெரிய வார்த்தையாக இருக்கணும் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.